kayalpattinam கடற்கரை திருச்செந்தூரில் இருந்து வீரபாண்டியன் பட்டணம் வழியாக சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கடற்கரை உள்ளூர் மக்களுக்கும் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்களின் ஹாட்ஸ்பாட்டாக உள்ளது. கடலின் தெளிவான நீல நீர், நீண்ட மணல் மற்றும் மென்மையான காற்று காண்போரை மயக்குகிறது. இதனால் பொழுதுபோக்கிற்காக வரும் பலரும் தங்கள் நேரத்தை உற்சாகமாக செலவிடுகின்றனர். மேலும் கடற்கரையில் உயர் கோபுரமின் விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதால் அச்சமின்றி இரவு நேரத்தில் பொழுதை போக்க முடிகிறதென கடற்கரைக்குச் செல்வோர் பலர் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதிகளில் நிறுத்தப்படும் 4 சக்கர வாகனங்களிடமிருந்து கட்டணம் வசூலிக்க ஒப்பந்த அடிப்படையில் தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி கடற்கரை பகுதிகளில் நிறுத்தப்படும் 4 சக்கர வாகன உரிமையாளர்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. வார விடுமுறை நாட்களில் பொதுமக்கள் அதிக அளவில் கூடுவதால் போதிய இடவசதி இல்லாததால் இங்குள்ள மக்கள் வசிக்கும் தெருக்களில் 4 சக்கர வாகனங்களை பார்க்கிங் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் அவ்வப்போது இப்பகுதி பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசலை சந்தித்து வருகின்றனர். எனவே 4 சக்கர வாகனங்களுக்கு முறையான பார்க்கிங் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுக்க வேண்டி சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.